ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். இன்று இரவு முடிவதற்குள்ளேயே நீங்கள் இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லிடுங்க. இன்று இரவு முடிவதற்குள்ள நீங்கள் இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறும். நாளைக்கு விடியிற பொழுது கூட உங்களுக்கான பொழுதாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இனி பிரச்சனைன்னு ஒரு விஷயமே இருக்காதுங்க. அதனால் தைரியமாக நீங்கள் இதை சொல்லலாம். இதை சொல்லச்சே என்ன நடக்கும், என்ன மாறப்போகுதுன்ற பயம் கவலையும் வேணாம். ஆனால் இன்று இரவு முடிவதற்குள்ளே நீங்கள் சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் முடிவதற்குள்ளே இதை நீங்கள் சொல்லுங்கள். அந்த முடிகிற நேரத்துக்கு முன்பாகவே சொல்லிடுங்க. முடிஞ்சால் சாயந்தர நேரம், அதாவது ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் சொல்லுங்கள். அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரம்ங்க அது. அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லும் பொழுது இது உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்யும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் இது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது செஞ்சால் எங்கே நடக்க போகுது, இதனால் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்ற பயம் கவலைகள்லாம் வேணாங்க. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இதை நீங்கள் தினமும் சொல்லலாம். ஒரு நாள் தான் சொல்லணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. இதை நீங்கள் ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய வாழ்க்கையில் சொல்லிகிட்டே வரலாம். இப்படி சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு எண்ணற்ற விஷயங்கள் எல்லாம் மாறுங்க. இது உங்களுடைய கஷ்ட காலங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்யும். அதனால் இதை நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்லோகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேன், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எந்த ஒரு தகவலுள்ள வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அதாவது அந்த ஸ்லோகம் என்னன்னு பார்ப்போம். இதை நீங்கள் தினமும் சொல்லுங்க, ஓகேங்களா? சரிங்களா? அது என்னன்னா, ஓம் பன்னி தீவையை வித்மகே மகாதப தீபயே தீமகி தன்னோ கிருத்திக பிரச்சோதயாத். இதை தினமும் மூன்று முறை சொல்லி வாருங்க. ஒரு முறை சொல்லிட்டு நிறுத்திடாதீங்க. ஒவ்வொரு நாளுமே மூன்று முறை சொல்லிக்கிட்டே வாருங்க. அப்படி ஒவ்வொரு நாளும் மூன்று முறை சொல்லிட்டு வரும்போது நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நல்லா நடக்கும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையே மாறிடும். இது எந்த ஒரு பிரச்சனையும் மாற்றி விடுங்க. இதை நீங்கள் நம்பிக்கையோட செஞ்சு வரலாம். நல்லது தான் நடக்கும். இதை செஞ்சு வர்றது மூலியமா உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற விஷயங்கள் மாறி நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நம்பிக்கையோடு செஞ்சு வாங்க, நல்லது தான் நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்புங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.